இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி சம்மருக்கு சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கூடவே சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். தயிரை ஃபஸ்ட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகா, சிறிய துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தேங்காய் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சீரகம் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு. இதை நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது பேன் வச்சுக்கலாம். Oil three table spoon. வெண்டைக்காவை ரொம்ப சின்னதாக இல்லாமல் மீடியம் சைஸில் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோடைய வழவழப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தண்ணி தேவையான அளவு. தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வேகட்டும். ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க இது. வெண்டைக்காய்க்கு பதில் நீங்கள் வெள்ளரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் இது மாதிரி நீங்கள் நீர்க்காய் கூட வெண்டைக்காய்க்கு பதில் இது மாதிரி நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். நம்ம கடைஞ்சி வச்ச மோரை சேர்த்துக்கலாம். நம்ம மோர் குழம்பை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோன்னா அது வந்து தேங்காய் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால தான் நம்ம ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ நம்ம ஃபைனலாக கொத்தமல்லியை அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக இதை ஒரு தாளிப்பு ஒன்று போட்டுடலாம். அதுக்கு வாணலி வச்சுக்கலாம். டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் ஒன் டீஸ்பூன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒன் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு போல் காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் மோர் குழம்புல தாளிப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு சைடிஷ்ஷாக மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம்.
வாணலி வச்சுக்கலாம். டூ டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு சீரகம் ஒன் டீஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒன் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை. மாங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாங்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒன் டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சிறிதளவு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இது சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாங்காய் பச்சடி பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.